ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ ப்ரோமோ. ரோகிணி வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய லைஃப் வந்து என்ன ஆக போகுது, இதெல்லாம் நினச்சாலே மனசுக்கே ரொம்ப கவலையாக இருக்குது. பின்னாடிக்கு நம்மளுடைய லைஃப் வந்து ஏதோ பெரிய பிரச்சனையில் போய் முடிய போகுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது மனசுக்கே ரொம்ப கவலையாக இருக்குன்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆச்சு ரோகிணி அப்படின்னு வந்து மனோஜ் சொல்கிறாங்க. மனோஜ் எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க, நான் சாதாரணமாக தானே கூப்பிட்டேன், நீ ஏன் இந்த அளவுக்கு பயப்படுறேன்றாங்க. என்னாச்சு, ஏன் இந்த அளவுக்கு நீ ஷாக் ஆகுறேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பார், ஏதோ நீ பயங்கரமாக ஷாக்காக இருக்குன்னு தெரியுது, என்னாச்சுன்னு சொன்னாதானே தெரியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் எனக்கு ஒரே ஒரு பயம்தான், எப்பவும் நீ என் கூட இருப்பல்ல ரோகிணி, உனக்கு என்ன பிரச்சனை, எப்பவும் நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டுட்டு எங்கே போயிடுவேன் சொல்லின்றாங்க. தேவையில்லாத எதுக்காக நீ இந்த அளவுக்கு பயந்துட்டு இருக்கன்னுவாங்க. இங்கே பார், பயப்படுற மாதிரியெல்லாம் நான் உன்னை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் போயிட மாட்டேன் சரியான்றாங்க. நான் எப்பவும் உன் கூட இருப்பேன்றாங்க. ஆனால் எனக்கு தப்பு பண்ணுறவங்கள பிடிக்காது, ஏன்னா தப்பு பண்ணுறவங்க எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. நீ அப்படி இல்லை இல்லை, என்கிட்ட எல்லா விஷயத்தையுமே வந்து ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒருத்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மனோஜ் கிட்ட உண்மைகளை சொல்லிடலாமா வேண்டாமா, மனோஜ் இந்த அளவுக்கு வந்து என் மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு, அந்த நம்பிக்கையை வந்து நம்ம காப்பாற்றணும். இப்போ நான் இப்படி பட்டவன் தெரிஞ்சா மனோஜ் என்னை ஏற்றுப்பாரா, என்னை அசிங்கப்படுத்தி என்னை வெறுத்துட்டு போயிடுவாரே அப்படின்றலாம் யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.